Question number six, f of x சமம் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் எனில் first question f dot f, second question f dot f dot f ஐ காண்க.
எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னு, அதில் first question f dot f அப்படிங்கிறது என்ன, அடுத்தது செகண்ட் கொஸ்டின் வந்து f dot f dot f என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின். ஓகேவா? இப்போ இதுக்கு நம்ம ஆன்சர் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தெரியும், எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிறது கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எடுத்துக்கலாம். That is f of f dot f. First question என்ன, எஃப் டாட் எஃப். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் எஃப் போடுங்க, that is x square minus one. அடுத்தது டாட் போடுங்க, நெக்ஸ்ட் எஃப் போடுங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன். இந்த மாதிரி காம்போசிஷன் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? ஸோ இங்கே லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய எக்ஸ் ரைட் சைடில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கொண்டாந்து அந்த எக்ஸுக்குள்ள மட்டும் போடணும். அப்போ என்ன கிடைக்குது பாருங்க, that is x square minus ஒன்னு, இங்க இருக்க டூ இருக்கு இல்லையா பவர்ல, அது அப்படியே போட்டு மைனஸ் ஒன். இது எந்த மாதிரி இருக்கு? That is a minus b the whole square மாதிரி இருக்கா? ஓகே, ஸோ that is என்னன்னு போடலாம், that is a square plus b square minus two ஏபின்னு போடலாம் அல்லவா? ஓகே, இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னுக்கு பதிலாக என்ன போடணும்? ஹோல் ஸ்கொயருக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, அடுத்து பிக்கு பதிலாக என்ன இருக்கு? That is one இருக்கா? அப்போ இங்க போடுங்க, that is a ஸ்கொயருக்கு பதிலாக x square the whole square plus b ஸ்கொயருக்கு பதிலாக one square minus two into ஏபிக்கு பதிலாக two into x square into ஒன்னு போடுங்க. எக்ஸ் அடுக்கு நாலு பிளஸ் ஒன்னு minus two into x square. ஓகேவா? அப்போ டோட்டலாக இதுக்கு பதிலாக என்ன போடலாம்? இதுக்கு பதிலாக மட்டும் that is x power four plus one minus two x squared minus ஒன்று போடுங்க. இப்போ பிளஸ் ஒனுக்கு மைனஸ் ஒன் கேன்சல் ஆச்சுன்னா என்ன கிடைக்குது நமக்கு? X power four minus two x ஸ்கொயர்னு கிடைக்குது. அப்போ எஃப் டாட் எஃப்க்கு இந்த மாதிரி கிடைச்சிருச்சு. அடுத்தது என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? That is second question படி f dot f dot f அப்படிதானே? பாருங்க, இந்த ரெண்டு எஃப் டாட் எஃப்க்கு பதிலாக நாம தான் இங்கே கண்டுபிடிச்சு வச்சிட்டோம்ல x power four minus two x square. இதை வந்து நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் எஃப்க்கு பதிலாக மட்டும் நம்ம என்ன போடலாம்? That is x square minus ஒன்று போட்டுக்கிட்டு டாட் வச்சுக்கிட்டு இந்த எஃப் டாட் எஃப் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு ரெண்டு எஃப்ஐயும் டாட் பண்றதுக்கு நம்ம இதை கொண்டு வந்து இங்கே போட்டுடலாம். That is x power four minus two x ஸ்கொயர்னு போடுங்க. இப்படி போட்டோன்னா ஜஸ்ட் இந்த எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? இது எல்லாத்தையும் டோட்டலாக எடுத்துட்டு வந்து இங்கே ஜம்ப் பண்ணணும், அவ்வளோதானே. ஸோ அதை நான் இங்கே போடுறேன் பாருங்க. That is equal to so x ஸ்கொயருங்கனால இங்கே எக்ஸுக்கு பதிலாக x power four minus two x square போட்டு அதுக்கு ஸ்கொயர் போட்டு மைனஸ் ஒன் அப்படியே போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இதை பாருங்க, இந்த ஹோல் ஸ்கொயர் இருக்கனால இது மைனஸ்ல இருக்கு. அப்போ இது என்ன ஃபார்மேட்டா இருக்கு? A minus b the whole square ஃபார்மேட்டா. இதுக்கு இப்போ தானே பார்த்தோம் என்னது a square plus b square minus two ஏபின்னு தெரியும். ஓகே, இப்போ பாருங்க, ஏக்கு பதிலாக என்ன இருக்கு? X power four minus two x square தான் பிக்கு பதிலாக இருக்கு, the whole square இருக்கு. ஓகேவா? நான் இங்கே போடுறேன் பாருங்க. ஸோ ஏங்கிறது எக்ஸ் பவர் ஃபோர், பிங்கிறது டூ எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ இது அப்படியே அப்ளை பண்ணுங்க. ஏ ஸ்கொயருக்கு பதிலாக என்ன போடலாம்? X power four the whole squared plus b ஸ்கொயருக்கு பதிலாக two x squared the whole squared, அப்புறம் மைனஸ் டூ இன்டூ ஏபிக்கு பதிலாக டூ இன்டூ ஏக்கு பதிலாக எக்ஸ் பவர் ஃபோர், பிக்கு பதிலாக two x squared. So x power நாலு பெருக்கல் ரெண்டு நாலு எக்ஸ் பவர் எயிட் ஆயிடுது. பிளஸ் இப்போ டூ இன்டூ டூ, இப்போ இங்கே போடுறேன் பாருங்க, two x squared two x ஸ்கொயர்டால பெருக்கிங்கன்னா என்ன கிடைக்கும்? That is ரெண்டு ரெண்டு நாலு எக்ஸ் பவர் நாலு. அப்போ அதை இங்கே போட்டுக்கோங்க, four x power four minus இப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு என்ன ஆகுது? That is நாலு. அப்போ அடுக்குகள் கூட்டப்படணும் இல்லையா? அப்போ நாலு பிளஸ் ரெண்டு என்ன ஆகும்? ஆறு. அப்போ எக்ஸினுடைய அடுக்கு ஆறு ஆகும். ஓகே, எக்ஸ் பவர் எட்டு பிளஸ் நாலு எக்ஸ் பவர் நாலு மைனஸ் நாலு எக்ஸ் பவர் ஆறு மைனஸ் ஒன்று. இப்போ அழகா இதை ஆர்டர் படி அடிக்கிடுங்க. That is X power எட்டு அடுத்தது மைனஸ் நாலு எக்ஸினுடைய அடுக்கு ஆறு பிளஸ் நாலு எக்ஸினுடைய அடுக்கு நாலு மைனஸ் ஒன். இதுதான் இதனுடைய சொல்யூஷன்.